இரவு 10 மணிக்கு மேல் ஆனாலும் அஜய்க்கு தூக்கம் வரவில்லை. கண்களை மூடினால் மனதில் மீனுவின் முகம் மட்டுமே தோன்றியது. அவள் கீழே உள்ள அறையில் இருக்கிறாள் என்று நினைக்கும்போது இதயம் படபடத்தது. போனில் நேரத்தை பார்த்தான். 11 மணியை தாண்டியிருந்தது. அவள் தூங்கியிருப்பாளா? இல்லை, தூங்கியிருக்க மாட்டாள் என்று மனதில் சொல்லிக் கொண்டான். மெதுவாக படிகளில் இறங்கி அவன் கீழே வந்தான். முதலில் மீனுவின் அப்பாவின் அறையை எட்டிப் பார்த்தான். அப்பா கட்டிலில், அம்மா ஒரு சிறிய கட்டிலில் இருவரும் தூங்கிவிட்டிருந்தனர். கதவை மெதுவாக மூடி அவன் மீனுவின் அறையை நோக்கி நடந்தான். கதவை மெதுவாக தட்டி பின்னர் திறந்தான். மீனு படுத்திருக்கவில்லை. ஜன்னலருகே நின்று ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தாள். தூங்கலையா? அஜய் மெல்லக் கேட்டான். இல்லை, தூக்கம் வரலை, மீனு ஒரு சிறு புன்னகையுடன் சொன்னாள். எனக்கும். அவன் கதவை மூடி உள்ளே வந்தான். விளக்கை அணைத்துவிட்டு கட்டிலில் ஏறி படுத்தான். மீனுவுக்கு ஒரு பாசம் தோன்றியது. தனக்காகவே அவன் வந்திருக்கிறான் என்பது புரிந்ததும் இதயம் நிறைந்தது. அவள் மெதுவாக அவனருகில் வந்து படுத்தாள். அவனது தலைமுடியில் விரல்களை ஓடவிட்டு, என்ன இங்க வந்தே? தூக்கம் வரலையா என்று கேட்டாள். நீ இங்க இருக்கிறேன்னு தெரிஞ்சு மேல படுத்து எனக்கு தூக்கம் வருமா மீனு? அஜய் புன்னகையுடன் சொன்னான். மீனு சிரித்தாள். அவன் சற்று உயர்ந்து அவளது வயிற்றில் தலை வைத்து ஒரு கையால் அவளைச் சுற்றி அணைத்து படுத்தான். எனக்கு தூக்கம் வருது மீனு, அவன் மெதுவாகச் சொன்னான். தூங்கு டாக்டரே, மீனு சிரித்தாள். அவன் ஒருமுறை முகத்தை உயர்த்தி பார்த்து பின்னர் தூக்கத்தில் ஆழ்ந்தான். விடியற்காலை மீனு எழ முயன்றபோது ஒரு பாரம் தோன்றியது. கண்களை திறந்து பார்த்தால் அஜயின் மார்பில் சாய்ந்து படுத்திருந்தாள். அவனது கைகள் தன்னைச் சுற்றி அணைத்திருந்தன. அப்போ இவ்வளவு சுகமாக தூங்கியது வெறுமனே இல்லை, அவள் மனதில் நினைத்தாள். மெதுவாக அவனது கைகளை விலக்கி மீனு எழுந்தாள். நேரம் 4 மணி. அவனுக்கு ஒரு போர்வை போர்த்தி மின்விசிறியின் வேகத்தை சற்று கூட்டினாள். பின்னர் மற்றொரு போர்வையை எடுத்து ஹாலில் உள்ள சோஃபாவில் வந்து படுத்தாள். காலையில் அம்மா எழுந்து மீனுவை ஹாலில் பார்த்து ஆச்சரியப்பட்டார். மீனுவை கோவிலுக்கு போறியா மா? மீனு முனகி புரண்டு படுத்தாள். அம்மா இவள் தூங்கட்டும் என்று நினைத்தார். ஆனால் ஒரு உள்ளுணர்வில் மீனுவின் அறையை எட்டி பார்த்தார். அங்கே அஜய் தூங்குவதைக் கண்டு ஒரு கணம் திடுக்கிட்டார். அப்போ அதனால் தான் மீனு இங்க வந்து படுத்திருக்கா என்று மனதில் நினைத்தார். 7 மணிக்கு அம்மா அழைத்தார். மீனு கோவிலுக்கு போகலையா? மீனு எழுந்து அறைக்கு வந்தாள். அஜய் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தான். அவனை ஒருமுறை பார்த்துவிட்டு உடைகளை எடுத்து குளிக்கச் சென்றாள். அம்மாவிடம், அம்மா டாக்டர் எழுந்தா நான் கோவிலுக்கு போயிட்டேன்னு சொல்லு என்று சொன்னாள். ஆ, சொல்றேன் அம்மா சிரித்தார். ஸ்கூட்டியை எடுத்து கோவிலுக்கு போகும்போது மீனுவின் கை அறியாமல் மார்பை தொட்டது.
நேத்து மருந்து சாப்பிட்டது நல்ல வேளை, இல்லைன்னா வலி குறைஞ்சிருக்காது என்று நினைத்தாள். கோவிலில் எப்போதும் சொல்லும் பிரார்த்தனையில் இன்று முதல் முறையாக அஜயும் இடம்பெற்றான். திரும்பி போகும்போது அவன் எழுந்திருப்பானா என்று ஒரு பயம். திரும்பி வந்தபோது முதலில் அப்பாவின் அறைக்குச் சென்றாள். கோவிலில் இருந்து கொண்டு வந்த பிரசாதத்திலிருந்து சிறிது எடுத்து அப்பாவின் நெற்றியில் தொட்டாள். கோவிலுக்கு போனியா மா? அப்பா சிரித்தார். அப்பா காலையில குளிச்சு கம்பீரமா இருக்காரே. மீனு கிண்டல் செய்தாள். ஆ, இல்லைன்னா உன் அம்மாவுக்கு சமாதானம் இருக்காது, அப்பா சிரித்தார். அப்பா டீ குடிச்சாச்சா? குடிச்சேன். நீ அந்த டாக்டருக்கு என்ன சாப்பிடணும்னு இருந்தா செய், அப்பா சொன்னார். மீனு அறைக்கு வந்தபோது அஜய் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தான். கதவை பூட்டினால் அம்மா வந்தால் தவறாக நினைக்கலாம் என்று. பிரசாதத்தை மேசையில் வைத்துவிட்டு அவனருகில் சென்றாள். திடீரென அவன் ஒரு இழுப்பு மீனுவை கட்டிலுக்கு இழுத்துவிட்டான். கோவிலுக்கு போனியா? அஜய் கிண்டலாக கேட்டான். ஊ, மீனு சிரித்தாள். என்ன வேண்டிக்கிட்டே? அப்பாவுக்கு போரடிக்க கூடாதுன்னு, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகக்கூடாதுன்னு, பின்ன பின்ன என் அஜயை எனக்கே வேணும்னு மீனு வெட்கத்துடன் சொன்னாள். அஜய் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தான். அப்படி வேண்டிக்கிட்டியா? உன்னை நான் விட்டு போக மாட்டேன் மீனு. இந்த வாழ்க்கை முழுக்க உன் கூட இருப்பேன் என்று உறுதியாகச் சொன்னான். எழுந்து குளி டாக்டரே, எனக்கு பசிக்குது, மீனு கிண்டல் செய்தாள். பேங்குக்கு எப்போ போற? அவன் கேட்டான். 10 மணிக்கு போயிரணும். நான் மாலையில போறேன், கேட்டியா? அவன் சொன்னான். மீனுவின் முகம் வாடியது. என்ன திடீர்னு டியூட்டியா இருக்கு? 3 நாள் கழிச்சு திரும்பி வரேன், அஜய் சொன்னான். மீனு முனகினாள். கண்கள் கலங்கின. சாப்பிட்ட பிறகு அம்மாவிடம் பேங்குக்கு போவதாகச் சொல்லி இருவரும் கிளம்பினர். பேங்க் மேனேஜரின் கேள்விகளுக்கு மீனு தடுமாறினாள். அப்போது அஜய் தலையிட்டான். சார், மொத்தம் எவ்வளவு தொகை திருப்பி கட்டணும்? 10 லட்சம் வட்டியோட, மேனேஜர் சொன்னார். ஓகே. மீதி தொகையை மீனுவோட அக்கவுண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம் இல்லையா? அஜய் கேட்டான். பண்ணலாம், மேனேஜர் உறுதியளித்தார். மீனு அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். அஜய் போனை எடுத்து யாருக்கோ அழைத்தான். இந்து, 10 லட்சத்தை இப்போ டிரான்ஸ்ஃபர் பண்ண. 5 நிமிடங்களில் பணம் அக்கவுண்டில் வந்தது. சில முறையான பணிகள் முடிந்து மீனு வெளியே வந்தாள். கையில் ஆவணங்களுடன். போலாம் என்று சொன்னாள். கண்கள் கலங்கியிருந்தன. அஜய் அதை பார்க்காதவன் போல நடித்தான். மாலையில் மீனு மேலே வந்தாள். அஜய் படுத்திருந்தான். உனக்கு ஏதோ சொல்லணும்னு இருக்கு இல்லையா? அவன் கேட்டான். நன்றி சொல்லணும்னு இருந்தா வேணாம். மீனு எதுவும் பேசாமல் நின்றாள்.
திடீரென அவனது கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாள். அஜய் திடுக்கிட்டான். அவள் அவனை மார்போடு அணைத்து மெதுவாக அவனது உதடுகளை தொட்டாள். ஆனால் ஒரு பயத்துடன் அவனை தள்ளிவிட்டாள். வேணாம் அஜய், நீ என்னை தாங்குவியா? அவன் கிண்டலாக, இந்த சின்ன உடம்பை பார்க்கும்போது ஒன்னும் செய்ய தோணலை. ஆனா விட்டுப்போகவும் முடியலை. உனக்கு என்னை உண்மையிலேயே பிடிச்சிருக்கா, இல்லை வெறும் டைம்பாஸா? மீனு திடீரென கேட்டாள். அஜய்க்கு கோபம் வந்தது. நான் இதுக்கு முன்னாடி பதில் சொல்லலையா? ஏன் மறுபடி கேட்கிற? சாரி. மீனு கண்களை தாழ்த்தினாள். அவனது கழுத்தில் கையைச் சுற்றி, எனக்கு பயமா இருக்கு. வலிக்க முடியாது. இல்லைனா உன்னை பிடிக்கலைன்னு இல்லை. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அஜய் சிரித்தான். அவளை அருகில் அமர வைத்தான். உன் இதய துடிப்பை முதல் முறை கேட்டப்போ நான் அதுக்குள்ள கேட்டு உள்ளே குடியேறிட்டேன். உன் இதயத்துல நான் எப்போ வந்தேன்? உன்னை முதல் முறை பார்த்தப்போ இருந்து, மீனு வெட்கத்துடன் சொன்னாள். அப்போ 3 வருஷம் முன்னாடியே. நான் இப்போதான் கண்டுபிடிச்சேன். அஜய் சிரித்தான். மீனு, அம்மா கூப்பிட்டாங்க, வரேன், மீனு உரக்கச் சொன்னாள். போ, இனி சந்தேகம் இருக்கா உன்னை வெறுமனே பிடிச்சிருக்குன்னு? இல்லை, மீனு தலையசைத்தாள். நான் வேற யாரையாவது பிடிச்சிருந்தா நீ என்ன செய்வே? அஜய் கேட்டான். கஷ்டப்படுவேன், ஆனா தாங்குவேன், வேற வழி இருக்கா? மீனு சொன்னாள். அஜய் அவளை இறுக்கமாக அணைத்தான். உன்னை இப்படி கட்டிப்பிடிச்சு நிறைய முத்தம் கொடுக்க, உன்னை என்னோடதாக்க எனக்கு தோணுது. ஆனா காத்திருப்பேன். அந்த ஒரு நாளுக்காக, நம்ப மட்டும் இருக்கிற நாளு. மீனு விரிந்த கண்களுடன் அவனை பார்த்தாள். 6 மணிக்கு போறேன், கேட்டியா? ம், போய் டீ வை. நான் ஃப்ரெஷ் ஆகி வரேன், அஜய் சொன்னான். ரயில் நிலையத்தில் மீனுதான் ஸ்கூட்டியில் அவனை கொண்டு வந்து விட்டாள். ரயில் வரும் நேரத்தில் வேகமா வா என்று சொன்னாள். சொன்னேன், உன்கிட்ட வெறுமனே இல்லை மீனு ரொம்ப பிடிக்கும், அஜய் சொன்னான். அவளை அணைத்து கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தான். ரயிலில் ஏறும் அவனை மீனு கண்ணீருடன் பார்த்தாள். அவன் இல்லாம நான் எப்படி? மனம் வலித்தது. கண்களை துடைத்து அவள் வீட்டுக்கு திரும்பினாள்.